இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் சீராக்கின் ஞானம் 33ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தீங்கு எதுவும் நேராது. ஆண்டவரோடு வாழ்கிறவர்களுக்கு சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனைகள் எம்மை அழிக்காமல் வலிமைப்படுத்தி மீட்பின் பாதையில் நடக்க பண்ணும். சோதனை நம்மை அழிக்க அல்ல, சுத்தமாக்கவே. அது முடிவில் மீட்பு மாத்திரமே சுவீகரித்து கொள்ளும். நாம் சந்திக்கும் பிரச்சனைகளிலேன் என்று எல்லாம் கேள்வி கேட்காமல் அதன் மூலமாக என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, சோதனை வந்தால் அதுவே நான் தவறு செய்துவிட்டேன் என்று அர்த்தமல்ல. அது ஆண்டவர் நம்மை வடிவமைக்கிறார் என்றதற்கான அடையாளம். எங்களுடைய வாழ்க்கையில் தீமை என்பது எங்களுக்கு உண்டாகும் பிரச்சனை அல்ல. ஆவிக்குரிய வீழ்ச்சிதான் உண்மையான தீமை. கடவுளோடு ஒன்றிணைந்து இருப்பவர்களை அது வெல்ல முடியாது. நம் நம்பிக்கை ஆண்டவராக மட்டும்தான் இருக்க வேண்டும். இறையச்சம் எம்மை நல்வழிக்கு கொண்டு செல்லும். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் புயல் போல ஆபத்து வந்தாலும் நிச்சயமாக நிலை குலைய மாட்டார்கள். காரணம், ஆண்டவர் அவர்களை காக்கிறார். எனவே சோதனையின் நோக்கம் விசுவாசத்தை வலுப்படுத்த, பெருமையை அகற்ற, ஆத்துமாவை தூய்மைப்படுத்த, நம்மை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லவே. அதனால் பிரியமானவர்களே, ஆண்டவர் என்று கொடுத்த வாக்குறுதிக்கேற்ப ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தீங்கு எதுவும் நேராது. அவர்களுக்கு முன் ஒளியாக ஆண்டவர் இருக்கிறார். ஆமேன்.